ஒரு நட்சத்திரமாக இருந்தால் இந்த நட்சத்திரத்தினுடைய குணம் இப்படியெல்லாம் வேலை செய்யும். அந்த காலத்துல எல்லாம் இதுக்கு எங்க குருநாதர் சொல்லக்கூடிய ஒரு அருமையான விளக்கம் என்ன அப்படின்னா, இப்ப மேஷ லக்னம்னு இருக்கு, செவ்வாய் அதனுடைய ஆதிக்கம். அவங்களுக்கு இப்ப துலாம் லக்னத்தை சேர்க்கிறோம். இங்க 7ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு. அங்க அதிகாரம் பண்ணுச்சுன்னா இங்க சுக்கிரன் தணிஞ்சு போயிடும்.
ம்.
இதே ரிஷப லக்னமா மாறும்போது அது அசுரகணமாக இருந்தால் பொருந்தாது அப்படிங்கிறத நம்ம சில நட்சத்திரங்களை சேர்க்கலாம், சில நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, இதை வந்து நம்ம ஜாதக கட்டத்துல எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா,
வீட்டிற்கு தேவையான அனைத்து பூஜை பொருட்களும் வாங்கும் ஒரே இடம் டிவைன் சேவா. தொடர்புக்கு 9841023450. உடனே கால் பண்ணுங்க. உங்க பூஜை அறைய அழகுபடுத்துங்க. வணக்கம்.
திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
நிச்சயமா. போன பதிவுல வந்து திருமணம் பொருத்தம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. அதிலேயே வந்து ஒரு கேள்வி வைத்திருந்தோம். என்னன்னா, ஒரே ராசி, ஒரே நட்சத்திரக்காரர்கள், ஒரே வயதுடையவர்கள் திருமணம் செய்துக்கலாமா அப்படின்றது. ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே வயசா, ஒரே வயசு செட் ஆகாதுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவாங்க. ஒரே ராசியா வேணா சண்டையா வரும், ஏன்னா பாசிட்டிவ் பாசிட்டிவ் சேரக்கூடாது, பாசிட்டிவ் நெகட்டிவ் தான் சேரணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது உண்மைதானா?
கண்டிப்பா சில விஷயங்கள் இதுல ரொம்ப நுணுக்கமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, சில நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரங்களாக இருந்தால் சேர்க்கலாம், சில நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரங்களாக இருந்தால் சேர்க்கக்கூடாது. இதை இப்போ எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அந்த நட்சத்திரங்களில் தேவகணம், மனித கணம், ராட்சச கணம்னு 3 கணங்களாக பிரித்து வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு சின்னதாக உதாரணம் சொல்லணும்னா, அவங்களுடைய குணங்களை தான் இங்கே கணங்களாக பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ மனித கணம் அப்படின்னா நல்லது கெட்டது ஆசாபாசங்கள் நார்மலாக இருக்கக்கூடியது. தேவகணம்னா உயர்ந்த பண்புகள், உயர்ந்த சிந்தனைகள், விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். ராட்சச கணம்னா எனக்கு இது என்னது, இது எனக்கு தான் வேணும் அப்படிங்கிற பிடிவாத குணம் இருக்கும். இது வந்து ஒரு மனிதனுடைய குணம். ஒரு நட்சத்திரமாக இருந்தால் இந்த நட்சத்திரத்தினுடைய குணம் இப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் இதுக்கு எங்கள் குருநாதர் சொல்லக்கூடிய ஒரு அருமையான விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த 3 கணங்களும் ஒரு தேவகணம் அப்படின்னா சத்திய யுகம்னு ஒரு யுகம் இருந்தது. 4 யுகங்கள்ல. இந்த சத்திய யுகத்துல தேவர்கள் தேவலோகத்துல மட்டும் இருந்தாங்க, மனிதர்கள் பூலோகத்துல மட்டும் இருந்தாங்க, அரக்கர்கள் பாதாள லோகத்துல மட்டும் இருந்தாங்க, அசுரலோகத்துல மட்டும் இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரல. நான் என்னுடைய வீட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிறப்ப என் எல்லையை தாண்டி நான் போகலைங்கிறப்ப எனக்குள்ள பிரச்சனைகளே வரல. அது வந்து சத்திய யுகம். சத்தியங்கள் மட்டும், தர்மம் மட்டும்தான் அந்த யுகத்துல. அடுத்து ரெண்டாவதா ஒரு யுகம் வந்தது, அது வந்து ராமன் வாழ்ந்த யுகம்.
ம்.
இந்த ராமன் வாழ்ந்த யுகத்துல தேவர்கள், ராமன் தேவர் தானே, அவர் பூமியில வந்து பிறந்துட்டார்.
ஆம்.
ராவணன் அசுரன், அவரும் பூமியில வந்து பிறந்துட்டார். மனிதர்களோட வாழ பூமியில மனிதர்களோட கலந்து பழகிட்டாங்க. அப்போ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள அந்த மனிதர்களுக்கே உள்ள ஆசாபாசங்கள், மனைவியை அபகரித்து செல்லக்கூடிய அந்த தன்மைகள், இது எல்லாமே அவங்களுக்குள்ள வந்தது. அதனால சண்டைகள் வந்தது, பிரச்சனைகள் ஆச்சு. அடுத்த ஒரு யுகம் வந்தது, கிருஷ்ணா யுகம்.
ம்.
இந்த கிருஷ்ணா யுகத்துல இது என்ன ஆச்சுன்னா, இந்த அசுரர்களும் தேவர்களும் ஒரு குடும்பத்துக்குள்ள வந்துட்டாங்க. பாண்டவர்கள் தேவர்கள், கௌரவர்கள் அசுரர்கள்.
ஆமா.
நடுவுல அந்த தெய்வம் தான் அங்க தூதுவராகவே கிருஷ்ணராகவே அவதரிக்கிறாரு. இவங்கெல்லாம் மனித பிறப்புகளாக ஒரு குடும்பத்துக்குள்ள வந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்குள்ள சொத்து சண்டையிலேருந்து பகை, பெண்கள்லேருந்து பொன் பொருள் சண்டைகள் எல்லாமே அதில் வந்துச்சு. இப்போ நம்ம வாழ்றது கலியுகம், நாலாவது யுகமான கலியுகத்தில் வாழ்கிறோம். இந்த கலியுகத்தில் இந்த அசுரர்கள், தேவர்கள், மனிதர்கள் ஒரு மனிதனுக்குள்ள வந்துட்டாங்க. எனக்குள்ளதான் தேவனும் இருக்கான், ராட்சசனும் இருக்கான், மனுஷனும் இருக்கான். என்னுடைய அந்த குணங்களாக தான் செயல்படுறான் அப்படிங்கிறத நட்சத்திரங்களாக பிரிச்சாங்க.
ம்.
இப்போ சில நட்சத்திரங்கள் தேவ நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒன்று சேரலாம். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் தேவகணம், அஸ்வினிக்கு அஸ்வினி ஒன்று சேர்க்கலாம். ரேவதி நட்சத்திரம் தேவகணம், ரேவதிக்கு ரேவதி porutham சேர்க்கலாம். அசுர கணங்களாக இருந்தால் porutham சேர்க்கக்கூடாது. ஏன்னா யாரும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. நான் பெருசா நீ பெருசா அப்படிங்கிற ஒரு தன்மைகள் அதிகமாகும்.
ம்.
அதனால அஸ்வினிக்கு அந்த அசுர கணத்திற்கு உள்ள நட்சத்திரங்கள் உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா விசாக நட்சத்திரத்துக்கு விசாக நட்சத்திரம் porutham சேர்க்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ராட்சச கணம், அதுவும் ராட்சச கணம், ரெண்டு பேரும் சேர்க்கும்போது பிரச்சனைகள் பெருசாயிடும், விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள் அங்கே இல்லாமல் போயிடும்.
ம்.
ஒரு சில மனித கணங்கள், இப்போ பூச நட்சத்திரத்துக்கு பூச நட்சத்திரம் அப்படின்னா அது மானுட கணம், அது ஒத்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குது. அப்போ இந்த கணப்பொருத்தம் அப்படிங்கிறது அவங்களுடைய குணங்களை பிரதிபலிக்கக்கூடியது, அவங்களுடைய எண்ண தன்மைகளை விட்டு கொடுத்து போகக்கூடிய திறன்களை பிரதிபலிக்கக்கூடியது.
ம்.
அப்போ அது ரெண்டும் ஒரே கணமாக இருந்தாலும் அது தேவகணமாக இருந்தால் பொருந்திடும், அது அசுரகணமாக இருந்தால் பொருந்தாது அப்படிங்கிறத நம்ம சில நட்சத்திரங்களை சேர்க்கலாம், சில நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, இதை வந்து நம்ம ஜாதக கட்டத்தில் எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள லக்னத்தை அதனால தான் எடுத்துக்கிறோம்.
ம்.
இப்போ கும்ப லக்னம் இருக்குன்னா இந்த கும்ப லக்னத்திற்கு கன்னி லக்னத்தை ஒன்று சேர்க்கக்கூடாது, கும்ப லக்னத்திற்கு கடக லக்னத்தை சேர்க்கக்கூடாது, ரெட்டப்படையாக உள்ள லக்னங்களை சேர்க்கக்கூடாது, ஒத்தப்படையாக உள்ள லக்னங்களை சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு.
ம். ம்.
அப்படி ஒத்தப்படையில இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒத்து போயிடும், ரெட்டப்படையில இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒத்து போகாது. ஏன்னா 6, 8, 10, 12 இந்த லக்னங்கள்லாம் அவங்களுக்குள்ள ஒத்து போகாது. அப்போது ஒத்தப்படையில் உள்ள 3, 7, 5, 9, 11 இந்த மாதிரி வருதுன்னா அவங்களுக்குள்ள லக்ன porutham இருக்குது, ஒத்து போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி திசா பொருத்தங்கள் அப்படிங்கிறத பார்க்கறது உண்டு. இந்தந்த திசைக்கு இந்தந்த இதுகள்லாம் பொருந்தாது.
ஏகதசை பொருந்தாது. ஏன்னா ஏகதசை ஒரே நட்சத்திரத்தின் திசையாக இருந்தால் ரெட்டிப்பான பலன்கள், கெட்டது வந்தாலும் ரெட்டிப்பாக வரும், நல்லது வந்தாலும் ரெட்டிப்பாக வரும். ஆனால் இன்னைக்கு நல்லது ரெட்டிப்பாக கிடைக்காது. இந்த உலகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா 3 பங்கு நீராலையும் 1 பங்கு தான் நிலத்தாலையும் சூழப்பட்டது.
ம்.
அந்த மாதிரி தான் மனிதனுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் 1 பங்கு தான் நல்லது நடக்கும், 3 பங்கு பிரச்சனைகள் தான் இருக்கும். அப்போ ஒரே தசை நடக்கும்போது 3 மடங்கு பிரச்சனைகளே அதிகமாக சந்திப்பாங்க. நல்லதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால ஒரே தசா புத்திகள் நடக்கிறதப்போ சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற பிரிவை கொண்டு வந்தாங்க. அதை நம்ம ஜாதகத்தோட ஒப்பீடு பண்ணி பார்க்கணும். ஒரே ராசியாக இருக்கிறதும் ஒரே லக்னமாக இருக்கணும். அந்த ஒரே லக்னமாக இருந்தாலும் அந்த கிரகங்கள் வந்து நல்ல ஒரு தன்மையில் உள்ள கிரகங்களாக இருக்கணும். அது அப்படி இருந்தாலும் அவங்க ஒத்து போயிடும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ வந்து இப்போ மேஷ லக்னம்னு இருக்கு, செவ்வாய் அதனுடைய ஆதிக்கம். அவங்களுக்கு இப்போ துலாம் லக்னத்தை சேர்க்கிறோம். இங்கே 7ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு. அங்கே அதிகாரம் பண்ணுச்சுன்னா இங்கே சுக்கிரன் தணிஞ்சு போயிடும்.
ம்.
இதே ரிஷப லக்னமாக மாறும்போது அங்கே சுக்கிரனும் இங்கே 7ஆம் வீடு விருச்சகம் செவ்வாயுமாக வரும். அது அதிகாரம் செலுத்தினா இதுவும் கொஞ்சம் ஓரளவு பேலன்ஸ் பண்ணி போய்க்கும். மிதுன லக்னம் இங்கே தனுசு லக்னம், அது ஒரு புதன், இது குரு. இவங்க ஒன்று அறிவா ஒன்று அனுபவமாங்கிற போட்டிகள் வந்தாலும் அதுவும் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் அவங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும். ஏன் அந்த முதல்லையே 4 லக்னங்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, சூரியனுக்கு சனி ஒத்து போகாது, சந்திரனுக்கு சனி ஒத்து போகாது. இந்த 4 லக்னங்கள் பேலன்ஸ் பண்ண முடியாது. இந்த 4 லக்னங்களுக்கு 7ஆம் porutham சுத்தமாகவே ஆகாது.
ம்.
எப்பா 7ஆம் பொருத்தம்பா அது ஆகவே ஆகாது அப்படிங்கிறது அதுதான். 7ஆம் porutham சில லக்னங்களுக்கு சூப்பராக இருக்கும், சில லக்னங்களுக்கு ஒத்தே போகாது.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த லக்னங்களை நம்ம சேர்க்கக்கூடாது. என்னவா இருந்தாலும் இப்போ தனுசு லக்னம் ஒருத்தருக்கு நடக்குதுன்னா மிதுன லக்னத்துல வந்தால் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
என்ன ஒருத்தர் வந்து அவங்க அனுபவத்தை எடுத்து சொல்லுவாங்க, ஒருத்தங்க அறிவா சொல்லுவாங்க, அது பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் கும்ப லக்னத்திற்கு சிம்ம லக்னத்தை சேர்த்தோம்னா அதை விட பாதிப்பு வேற எதுவுமே கிடையாது. இந்த 7ஆம் porutham ஒன்றுக்கு ஒன்று ஒத்தே போகாது, அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் மட்டும்தான் நீடிக்கும். அப்போ இதை பார்த்து வித்தியாசத்தை பார்த்து அவங்க புரிஞ்சு அதை சேர்க்காம விட்டாவே அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு அந்த பொருத்தம்ங்கிறது இதுதான், இது வந்து ஒத்து போகுமா, இது அவங்களோட பேலன்ஸ் பண்ணிக்க முடியுமா. அதே மாதிரி 6, 8 லக்னங்களை நம்ம porutham சேர்க்கவே கூடாது. அதை தான் சஷ்டாஷ்டகம்னு சொல்லுவோம்.
காதல் பண்றவங்க திருமணம் பண்ணணும்னு விருப்பப்பட்டா இந்த லக்னத்துல அமைந்துட்டா என்ன பண்றது? ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா காதல் வந்து இத நம்ம ஜாதகத்துல 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது காதலை குறிக்கக்கூடியது. இந்த 5ஆம் பாவகம் 2 பேருக்குமே அந்த லக்னம், இப்ப நம்ம அட்சய லக்னத்துல இதை ரொம்ப ஈஸியா எடுத்துக்க முடியும். ஒருத்தங்க லவ் மேரேஜ் பண்ணி சூப்பரா தானே இருக்காங்க, சிலர் லவ் மேரேஜ் பண்ணி உருப்படாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த லக்ன மாற்றம் நம்ம அட்சய லக்னத்துல 10 10 வருஷம் லக்னம் மாறுதுன்னு சொல்றோம்ல, 1, 5, 9 அந்த லக்னம் வந்துருச்சுன்னா அவங்க உண்மையிலே சூப்பராக இருக்கும், அவங்களுக்குள்ள லக்ன porutham இருக்கும், அந்த காதல் ஜெயிக்கும்.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னம் ஒருத்தருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண்ணுக்கு மிதுன லக்னம் போகுது, பையனுக்கு துலாம் லக்னம் போகுது. அங்கே மிதுன லக்னத்தில் மிருகசிரீஷ நட்சத்திரம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இங்கே துலாம் லக்னத்தில் சித்திரை நட்சத்திரம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இவங்களுக்குள்ளே ஒத்து போகுமானா ஒத்து போகும். ஏன்னா இந்த 10 வருஷமும் அவங்களுக்கு அந்த மிதுனமாகவும் துலாமாவுமே இருக்கும். அங்கே அதிபதி புதன், இங்கே சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கும் புதனுக்கும் நட்பு தான், பகை எதுவும் கிடையாது. அதனால அவங்களுக்கு இது பூர்வ ஜென்ம பந்தம்.
ம்.
விட்டகுறை தொட்டகுறை காதல் திருமணம்லாம் அவ்வளோ ஈஸியாக நடந்துராது.
ம்.
இது அந்த போன ஜென்மத்தின் விட்டகுறை தொட்டகுருவை தான் இங்கே காதலாக கன்வெர்ட் ஆகுறது.
ஆமா. ம்.
அந்த காதல் கல்யாணம் வரையும் வர்றது, காதல் கைவிட்டு போகிறது எல்லாமே நம்ம போன ஜென்மத்தில் செஞ்ச வினை. நம்ம யாரையாவது ஏமாத்திட்டு வந்திருப்போம், அதனால இந்த ஜென்மத்தில் நம்மளை யாராவது ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அங்கே மிச்சம் வச்சுட்டு வந்திருப்போம், இங்கே அந்த கண்டினியூவை தொடரும். அந்த மாதிரி தெய்வ சங்கல்பம் அப்படிங்கிறது தான் காதல் திருமணத்தில் அதிகமாக இருக்கும். அது இந்த 5, 9 லக்னங்களாக வரும்போது சூப்பராக இருக்கும், அந்த காதல் சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருக்கு லவ் பண்ணும்போது மட்டும் இந்த 5 லக்னமாக 1, 5 இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா நம்ம இதே மிதுனமும் துலாமையும் எடுத்துக்குவோம். மிதுன லக்னத்தில் இப்போ அவங்களுக்கு புனர்பூசம் 2ஆம் பாதம் போகுது. இங்கே துலாம் லக்னத்தில் விசாகம் 1ஆம் பாதமோ அல்லது 3ஆம் பாதமோ போயிட்டுருக்கு. ஒரு 2 வருஷத்துல இவங்களுக்குள்ள லக்னம் மாறிடும்.
ம்.
அந்த லக்னம் மாறும்போது இதுவே இப்போ ஒருத்தங்களுக்கு மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் போகுது, ஒருத்தருக்கு விசாக நட்சத்திரத்தில் போகுதுன்னா ஒருத்தருக்கு பேலன்ஸ் 8 வருஷம் ஒரு லக்னம் இருக்கும், ஒருத்தருக்கு 2 வருஷத்துல அடுத்த லக்னம் மாறிடும். அப்படி மாறும்போது அது சஷ்டாஷ்டகமாக மாறிடும். அப்படி மாறிச்சுன்னா அவங்களுக்குள்ள அந்த 2 வருஷம் மட்டும்தான் அவங்க கல்யாணம் பண்ணாலும் நல்லா இருப்பாங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு அந்த சஷ்டாஷ்டகமாக லக்னம் மாறும்போது அவங்களுக்குள்ள ஒத்துக்காம போயிடும், அவங்க பிரிஞ்சிருவாங்க. இப்படி இந்த லக்னத்தை வச்சு அவங்க லைஃப் டைம் அந்த காதல் திருமணம் பண்ணால் சூப்பராக இருப்பாங்களா, இல்லை அவங்களுடைய வாழ்க்கை இத்தனை வருஷத்துக்கு தான் நிலைக்கும் அப்படிங்கிறத நம்ம அழகாக சொல்லிட முடியும்.
ம்.
இல்லை இல்லை அந்த பிடிவாதமாக ஒரு சில காதல்லாம் இருக்கும், இல்லைப்பா ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒத்து வராதுன்னு இருக்குது, நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னாலும், ஏன்னா அந்த நேரம் அவங்களுக்குள்ள அந்த லக்ன porutham இருக்கும், அதனால பிடிவாதமாக இருந்து நாங்கள் கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நிற்பாங்க.
ம்.
கல்யாணம் பண்ணிவாங்க, 6 மாசத்துல அந்த லக்னம் மாறிடும். அப்புறம் ஒத்தே வராது, உனக்கும் எனக்கும் ஒத்தே வராது, நான் செத்தாலும் நீ என் மூஞ்சில முழிக்காத, நீ செத்தாலும் நான் வரமாட்டேன்னு பிரிஞ்சு போயிடுவாங்க.
ம்.
ஆனால் அதுவே அந்த 10 வருஷத்துக்கும் அந்த லக்னம் ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி அவங்களுக்கு ஒன்னஞ்சாவே போயிட்டுருக்குன்னா அவங்க லைஃப் டைமும் விட்டு பிரியாமல் காதல் தம்பதிகளாகவே இருப்பாங்க.
ம்.
அதையும் உங்கள் ஜாதகம் சொல்லிடும். அதனால இந்த காதலினுடைய எதிர்காலம் எத்தனை வருஷத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்து அழகாக சொல்லிடலாம்.
நிச்சயமா. ஒரே ராசி உடையவர்கள், ஒரே நட்சத்திரம் உடையவர்கள், ஒரே வயதுடையவர்கள் திருமணம் பண்ணலாமா? இல்லை ஜாதகத்தை பொறுத்து அது வேறுபடுமா அப்படின்றதுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.